நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம டாக்டராக இருக்கிறவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு இவங்க என்ன படிப்பாங்க, என்ன மாதிரி வருவாங்க அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து ஒருத்தர் டாக்டராகவே இருக்கிறாரு, அவருடைய ஜாதக அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரெண்டு உதாரண ஜாதகங்களை வச்சு நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜாதகம், இவர் வந்து ஒரு டாக்டர் தான். இது வந்து ஒரு டாக்டருடைய ஜாதகம் தான். இவருடைய லக்னம் பார்த்தீங்கன்னா கடக லக்னம், ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி, திருவோண நட்சத்திரம், பிறக்கும்போது வந்து சந்திரன் திசையில் பிறந்தவர். இவர் டாக்டராக இருக்கிறாரு. இவருக்கு வந்து படிக்கிற வயசில் நல்ல யோக திசைகள் நடக்கணும், அப்போ தான் இந்த டாக்டருக்கு அவங்க படிக்க முடியும். அப்போ பிறக்கும்போது வந்து சந்திரனோட திசை வந்து எட்டு வருஷம் நாலு மாதம் இருந்தது. அதுக்கப்புறம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சந்திரனோட திசையும் இப்போது நாலு வயசுலேயே படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடிப்படை படிப்புமே கண்டிப்பாக தேவை தான். ஒரு ஒன்றாவது ரெண்டாவதுங்கிற அப்போ அடிப்படை படிப்பு தான் அடுத்த வகுப்புக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அப்போது சந்திரனோட திசையும் செவ்வாயுடைய திசையும் தான் இவங்களுக்கு வந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிறதுக்கான அமைப்புகளை செஞ்சது. இங்கே செவ்வாய்ங்கிறது வந்து இந்த ஜாதகத்தில் பத்தாம் வீட்டில் ஆட்சி பலத்தோடு இருக்குது. ஆனால் சுபபலம் அடைஞ்சிருக்குதானா இல்லை. சுபபலம் அடையலைனாலுமே இந்த பத்தாம் வீட்டில் நல்ல ஸ்தான பலத்தோடு இருக்குது. ஏன்னா அங்கே செவ்வாய் ஆட்சி மூல திரிகோண வீடு. இந்த வீட்டில் நின்று செவ்வாய் இருந்ததுனால தான் அவங்க டாக்டருக்கு படிக்க முடிஞ்சது. அந்த படிக்கிற வயசில் செவ்வாய் திசையும் நடந்தது. அதுக்கப்புறம் ராகு திசை வந்து காலேஜ் டைமில் நடந்திருந்தாலும் நிறைய சிரமங்களோடு தான் அந்த டாக்டர் படிப்பை தொடர்ந்தார். உள்ளூர் விட்டு வெளியூர் போய் கொஞ்சம் சிரமங்களை பட்டது. அந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் எட்டாம் இடத்துல இருந்த ராகு கொஞ்சம் செஞ்சது. இப்போ வந்து அவருக்கு குரு திசை. இந்த குரு திசை வந்து இவருக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது, கண்டிப்பாக நல்லாவும் இருக்குது. ஏன்னா வந்து லக்னத்துக்கு ஆறு ஒம்போதுக்கு அதிபதி பதினொன்றாம் வீட்டில் நிற்கிது. ஆறுக்கு ஆறாம் வீட்டில் நிற்கிறதுனால, அதாவது வந்து ஆறுக்கு ஆறாம் வீட்டில் அந்த குருவானது நிற்கிறதுனால இது ஆறாம் வீட்டு பலனை செய்யாமல் ஒன்பதாம் வீட்டு பலனை செய்யும். ஒன்பதாம் வீட்டுடைய பலனைத்தான் இந்த குருவானது செய்யும். அதனால இந்த குரு திசை வந்து இவருக்கு நல்ல யோகமாகவும் இருக்கும். சரி, வேற இந்த டாக்டர் ஆனதுக்கான காரணம் மெயினாக பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருந்தது. லக்னத்துக்கு பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருந்தது. ராசிக்கு நாலாம் வீட்டில் செவ்வாய் இருந்து ராசிக்கு பத்தாம் வீட்டை செவ்வாய் பார்த்தது. ராசிக்கு பத்தாம் வீட்டை ஏழாம் பார்வையாக செவ்வாய் பார்த்தது. இந்த ரெண்டுமே இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு லக்னத்துக்கு பத்தாம் வீட்டில் எந்த கிரகம் இருக்குதுங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி ராசிக்கும் பத்தாம் வீட்டில் எந்த கிரகம் இருக்குதுங்கிறத பார்க்கணும். இந்த ரெண்டுமே வந்து ஒரு ஒரே கிரகமாக இருந்து அந்த கிரகம் வலிமையாக இருந்ததுன்னா அந்த கிரகத்தினுடைய காரக தொழில்கள் தான் உங்களுக்கு அமையும். இவருக்கு லக்னத்துக்கு பத்தில் செவ்வாய் தான், அதே மாதிரி ராசிக்கு பத்தாம் வீட்டை செவ்வாய் பார்க்கறதுனால மருத்துவ தொழில் அமைஞ்சது. நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக டாக்டராகத்தான் இருக்கிறாரு. இவர் பிறந்த தேதி, பிறந்த நேரம் எல்லாமே இந்த ராசி கட்டத்திலேயே நான் குறிப்பிட்டிருக்கிறேன். நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டாக்டர் தான் இன்னைக்கு வரைக்குமே. இன்னொன்று வந்து ராகு திசை இவருக்கு வந்து பெரிய எட்டாம் வீட்டில் நின்று சனியுடைய பார்வை பார்த்த ராகு சிரமங்களை பெரிய அளவுகளில் கொடுக்கவே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாம் வீட்டில் சனி மட்டும் தனிச்சு நிற்கிது. அப்போ ஆறாம் வீட்டில் சனி நிற்கிறது ஒரு யோகமான ஒரு அமைப்பு. கடன் பிரச்சனைகள் இருக்காது, நோய் நொடிகள் இருக்காது, வம்பு வழக்குகள் இருக்காது. ஒரு பாவர் மட்டும் ஆறாம் வீட்டில் நிற்கிறது நல்ல ஒரு யோகமான ஒரு அமைப்பு. அதனால் அந்த ராகு திசை சனி வீட்டில் நின்னுங்காட்டி சனியை போலவே பலம் செஞ்சதுனால இந்த ராகு திசை இவருக்கு பெரிய அளவுகளில் சிரமங்கள் இல்லை. முன்னேற்றத்துக்கு வேணால் கொஞ்சம் தடைகள் இருந்தது. இவங்க கூட படித்த டாக்டரெல்லாம் பெரிய ந நிலைமைக்கு போகும்போது இவர் அதே நிலைமையில தான் இருந்தார். ஆனால் இன்னைக்கு இந்த குருவோட திசை இவரை பெரிய உயரத்துக்கு கண்டிப்பாக கொண்டு போகும். ஏன்னா பாக்கியாதிபதி திசை அது ரொம்ப வலிமையாக எந்த பாவர் தொடர்பும் இல்லாமல் லாபஸ்தானத்தில் நிற்கிறது ரொம்பவுமே சிறப்பான ஒரு அமைப்பு. இதயம் சம்பந்தமான அமைப்புகளில் நல்ல ஒரு ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிறாரு, இனிமேலும் இருப்பார். ஏன்னா வந்து சூரியன் சந்திரன் சுக்கிரன் புதனுடன் சேர்ந்து ரொம்ப வலிமையாக இருக்கிறதுனால அந்த இருதயம் சம்பந்தமான அமைப்புகளில் இவர் ரொம்பவுமே ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிறாரு. சரி, அடுத்தது இன்னொரு ஒரு ஜாதகத்தையும் நாம் இப்போ பார்க்கலாம். இவரும் வந்து ஒரு டாக்டர் தான். இவருக்கும் அதே கடக லக்னம் தான். மெயின் இந்த கடக லக்னம் வந்துட்டாலே பத்தாம் அதிபதி செவ்வாய் ஆயிடுது. அந்த செவ்வாய் நல்ல ஸ்தான பலத்தோடு நின்றுச்சு அப்படின்னா அவங்க வந்து மருத்துவம் போகிறதுக்கு நல்ல அமைப்புகளை கண்டிப்பாக செய்யும். இப்போ இவருடைய ஜாதகத்தில் அந்த பத்தாம் அதிபதி செவ்வாய் ஏழாம் வீட்டில் உச்சம் பெற்று பத்தாம் வீட்டை நாலாம் பார்வையாக பார்க்குது. செவ்வாய் நாலாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்குது. அதே மாதிரி ராசி பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து துலா ராசி. துலா ராசிக்கு நாலாம் வீட்டில் செவ்வாய் உச்சமாகி ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்க்குது. லக்னத்தையும் செவ்வாய் பார்க்குது. இந்த மாதிரி வந்து ராசிக்கும் லக்னத்துக்கும் பத்தாம் வீட்டோட செவ்வாய் மட்டுமே தொடர்பில் இருக்கிறதுங்காட்டித்தான் செவ்வாயுடைய துறையான உயரிய துறையான மருத்துவத்துறையில் இவர் இருக்கிறாரு. செவ்வாய் உச்ச பலத்தோடு இருக்குது. இங்கே நம்ம வந்து பாவ பலம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு நாம் எதிர்பார்க்கலாம், நினைக்கலாம். ஏன்னா சனி செவ்வாய் பரிவர்த்தனை, அப்போ இந்த இடம் பாவத்துவம் தான். அது ஒரு விதத்தில் உண்மைதான். ஒரு பாவகம் பாவத்துவம் அடைஞ்சது அப்படின்னா அந்த பாகவத்தை தான் கெடுக்கும். இவருக்கு வந்து இன்னும் திருமணம் ஆகலை. எண்பத்தி ஆறில் பிறந்தவர் இன்னும் திருமணம் ஆகலை. ஏன்னா ஏழாம் இடம் பாவத்துவம், அதனால வந்து திருமணம் இன்னும் ஆகலை. சனி செவ்வாய் பரிவர்த்தனை, குழந்தை அமைப்புகள்லையும் தாமத அமைப்புகள் வர்றதுனால திருமணம் இன்னும் ஆகலை. ஆனால் செவ்வாயுடைய இந்த கிரகத்தினுடைய காரக தொழிலில் தான் இவர் இருக்கிறாரு, மருத்துவராகத்தான் இருக்கிறாரு. அதே சமயம் இவர் எப்படி படித்தார் அப்படின்னு கேட்டால், இவருக்கு வந்து நாலாம் இடம் ரொம்ப வலுவாக இருக்குது. ஒருத்தர் நல்லா படிப்பாங்களா மாட்டாங்களாங்கிறத நாலாம் இடத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். இங்கே நாலாம் வீட்டில் வளர்பிறை சந்திரன், அதே மாதிரி சுபருடன் சேர்ந்த புதன், நாலாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி. இந்த மாதிரி நாலாம் இடம் ரொம்ப வலுவாக இருந்ததுனால இவர் படிப்பில் ரொம்ப முதன்மையாக இருந்தார். அதே மாதிரி படிக்கிற வயசில் பார்த்தோம்னா குருவோட தசை, ராகு தசை அஞ்சு வருஷம் அஞ்சு மாதம் தான். அதுக்கப்புறம் வந்து படிக்கும்போது மெயினாக குரு தசை தான் இவருக்கு நடந்தது. இந்த குரு வந்து இவருக்கு வந்து எட்டாம் வீட்டில் இருந்தாலும் எந்த விதமான பாவ கிரகங்கள் பார்வையும் இல்லாமல் இருந்தது. குருவோட தசையில் இவர் ரொம்ப நல்ல விதமாக படித்தார். அதே மாதிரி நாலாம் இடம் ரொம்ப வலிமையாக இருக்கிறதுனால வீடு, நில, சொத்து இதில் எல்லாத்துலேயுமே ரொம்ப வலிமையாக இருக்கிறாரு. வாடகை வருமானம் மட்டுமே ரெண்டு லட்சம் ரூபா மாதம் வருது. அந்த அளவுக்கான ஒரு வீடு, வண்டி, வாகனங்களில் உயரிய நிலையில் இருக்கிறாரு. நாலாம் இடம் ரொம்பவுமே சுபத்துவமாக இருக்கிறதுனால மருத்துவத்துறையிலும் நல்ல விதமாகத்தான் இருக்கிறாரு. இப்போ இவருக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய தசை வந்து சனியுடைய தசை. சனி தசையில் ராகு புக்தி நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து இவர் மருத்துவரானதுக்கு காரணம் வந்து இந்த செவ்வாய். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் ஸ்தான பலத்தோடு இருக்குதுங்கிறத பாருங்க. அந்த கிரகம் பத்தாம் வீட்டோட தொடர்பில் இருக்குதா ராசிக்கு லக்னத்துக்கு? இப்படி இருந்ததுன்னா அந்த கிரகத்தினுடைய தொழில் தான் அமையும். அங்கே சுபபலம் அடைஞ்சாலும் சரி அடையலைனாலும் சரி அந்த கிரகம் தரக்கூடிய காரக அமைப்புகளை கண்டிப்பாக செய்யும். ஒரு கிரகம் ஸ்தான பலத்தோட இருந்தது அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் கண்டிப்பாக அமையும். அங்கே சுபபலம் அடைஞ்சது அப்படின்னா அந்த தொழிலில் ரொம்ப முதன்மையாக வருவாங்க. சுபபலம் அடையலைனாலுமே பெரிய அளவில் கீழ்நிலைக்கெல்லாம் போயிட மாட்டாங்க, கண்டிப்பாக நல்ல நிலையில தான் வருவாங்க. இந்த மாதிரி ரெண்டு உதாரண ஜாதகங்களை நாம் இன்னைக்கு பார்த்தோம். மறுபடியும் வந்து இந்த அரசு வேலைகள் இருக்கிறவங்க இல்லை வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய துறையான வாத்தியார் துறையில் இருக்கக்கூடியவங்களுடைய ஜாதக அமைப்புகள் எல்லாமே உன்னை அடுக்கடுக்காக பார்க்கலாம். இந்த ஜாதகத்தை நான் மெயினாக எடுத்ததுக்கான காரணம் ரெண்டு விஷயத்தை இதில் விளக்கலாம். திருமணம் இன்னும் ஆகலை, ஆனால் மருத்துவத்துறையில் இருக்கிறாரு. அந்த மாதிரியான ரெண்டு விஷயத்தை நம்ம இந்த ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஜாதகம் பார்த்தோம். அந்த ஜாதகம் படிக்கும்போது சிரமங்கள் பட்டு படித்து டாக்டராகி நல்ல ஒரு ஸ்பெஷலிஸ்டாக இருந்து இப்போ தான் அந்த பேரும் புகழுமே இவருக்கு கிடைக்கிது. இவ்வளோ நாளாக போராட்டங்கள் தான் இருந்தது. ஏன்னா எட்டாம் வீட்டில் இருந்த ராகு சனியின் பார்வை வாங்கி, ஆனால் கீழ்நிலைக்கு போகலை. இவரை பார்த்தோம்னா ஜாதகம் பார்த்தோம்னா அமாவாசையில் பிறந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அங்கே வந்து சுக்கிரனும் இருக்குது, புதனும் இருக்குது, குருவுடைய பார்வையும் இங்கே இருக்குது. அதனால வந்து இது அமாவாசை யோகம் இல்லை, நல்லா வந்து ராஜயோக அமைப்பு தான் இது. அதனால் இந்த ரெண்டு ஜாதகத்திலையுமே நம்ம கொஞ்சம் உன்னிப்பாக பார்க்கும்போது இவங்க ஏன் மருத்துவராக இருந்தாங்க, மருத்துவராக இன்னும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். செவ்வாய் பத்தாம் வீட்டோட தொடர்புகள் இருக்கிறத முதல் பாயிண்ட்டு. அது நல்ல ஸ்தான பலத்தோட செவ்வாய் இருக்குது, ஆட்சி உச்சம்னு.
அதை வந்து இவங்களை மருத்துவராக்குச்சு. சரி, அடுத்த வீடியோவில் நம்ம இன்னொரு தொழில் அமைப்புகளை வச்சு நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சரி, இதே மாதிரி வீடியோக்களை நீங்கள் தினமும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.